பின்வருவனவற்றை சுருக்குக. இங்கே ரெண்டு கணக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம இப்போ வந்து மொதல் கணக்கு வந்து பார்க்கலாம். அதாவது சிக்மா n is equal to 1 12 வரை I power n. Okay, so இதுக்கு என்ன மதிப்பு அப்படின்னா இங்கே i power 1 கூட்டல் i power 2 கூட்டல் i power 3 கூட்டல் i power 4 கூட்டல் i power 5 கூட்டல் i power 6 கூட்டல் i power 7 கூட்டல் i power 8 கூட்டல் i power 9 கூட்டல் i power 10 கூட்டல் i power 11 கூட்டல் i power 12. So இப்போ வந்து என்னென்னா நான் இதை இப்படி குரூப் பண்ணிக்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு 4, அதுக்கப்புறம் அடுத்த 4, அதுக்கப்புறம் இங்கே பேலன்ஸில் உள்ள. ஓகே, ஸோ நமக்கு தெரிஞ்ச மதிப்பை இங்கே எழுதுறேன் நான். ஐனுடைய மடங்கு 1 அப்படிங்கிறது, அதாவது ஐனுடைய அடுக்கு 1 அப்படிங்கிறது ஐ தான். அதுக்கப்புறம் ஐ ஸ்கொயர்டு அப்படிங்கிறது என்னது? -1. ஓகே, அதுக்கப்புறம் ஐ கியூப் அப்படிங்கிறது என்னது? -ஐ. அதுக்கப்புறம் ஐ பவர் 4 அப்படிங்கிறது என்னது? நமக்கு 1. ஓகே, இப்போ நம்ம இங்கே அதை கவனிச்சோம் அப்படின்னா இங்கே என்ன இருக்குது? ஐ -1 -ஐ 1. ஸோ எல்லாத்தையும் கூட்டும் போது நமக்கு 0 கிடைச்சிரும். ஓகே, ஸோ இப்போ இங்கே ஐ பவர் 5, அதாவது 4க்கு மேலே இருக்கிறதுனால இதை 4ஆல் வகுத்து நாம் அந்த ப்ராப்பர்ட்டி எழுதலாம். அதாவது என்ன ப்ராப்பர்ட்டி நமக்கு தெரியும்? இங்கே ஐ பவர் என், இந்த என் அப்படிங்கிறது ஐ, 4q plus r அப்படின்னா ஐ பவர் ஆர். அதாவது இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா எண்ணை வந்து 4ஆல் வகுக்கும்போது கிடைக்கக்கூடிய ஈவு வந்து q, மீதி வந்து ஆர் அப்படின்றதுனா அந்த மீதினுடைய இந்த ஐக்கு அடுக்கு கண்டுபிடிச்சா போதுமானது. அதுதான் வந்து இந்த ஐ பவர் எண்ணுக்கு சமமா இருக்கும். இப்போ இங்கே ஐ பவர் 5 அப்படிங்கிறது என்னது? நமக்கு இங்கே ஐ பவர் 1, அதுக்கப்புறம் ஐ பவர் 6 அப்படிங்கிறது ஐ பவர் 2, அதுக்கப்புறம் ஐ பவர் 7 அப்படிங்கிறது ஐ பவர் 3, இங்கே ஐ பவர் 8 அப்படிங்கிறது என்னது? நமக்கு 4ஆல் வகுப்பட்டுறோம் இங்கே 8. அப்போ வந்து இது வந்து ஐ பவர் 0. ஸோ I power 0 எழுதிக்கலாம். ஸோ கூட்டல் அதே போல் இங்கே 9 10 11 12க்கும் நம்ம அதே இதை அப்ளை பண்ணோம்னா இங்கே ஐ பவர் 1 கூட்டல் ஐ பவர் 2 கூட்டல் ஐ பவர் 3 கூட்டல் ஐ பவர் 0 கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ வழக்கம் போல் என்னது? ஐ பவர் 1ங்கிறது ஐ, ஐ பவர் 2ங்கிறது -1, ஐ பவர் 3ங்கிறது -ஐ, ஐ பவர் 0 அப்படிங்கிறது 1. ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா இங்கே இது வந்து 0, அதே போல் இதுவும் 0, அதே போல் இதுவும் 0. ஸோ மொத்த மதிப்பு வந்து என்னது நமக்கு 0. இதுதான் வந்து நமக்கான ஆன்சர். இப்போ நாம் இந்த அடுத்த கணக்கு சால்வ் பண்ணலாம். Summation n is equal to 1 up to 10 I power n கூட்டல் 50. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். இதனுடைய மதிப்பு என்ன அப்படின்னா சம்மேசன் n is equal to 1லிருந்து 10 வரை i power n பெருக்கல் i power 50. இந்த சம்மேசன் வந்து என்னன்னா நமக்கு இங்கே எண்ணை தான் வந்து சம்மந்தப்படுத்தி இருக்குது. இந்த உறுப்பு வந்து என்னது என்னோட எந்த தொடர்பும் இல்லாமல் இருக்குது. ஸோ அதனால இது வந்து என்னன்னா இந்த சம்மேசன் வந்து வெளியில் எடுத்துடலாம். So I power 50 summation n is equal to 1லிருந்து 10 வரை i power n. So இது காரணம் என்ன அப்படின்னா இந்த i power 50 அப்படிங்கிறது என்ன வந்து தொடர்பு இல்லாமல் இருக்குது. ஸோ இது வந்து என்னது ஒரு மாறிலி போல. ஸோ அதனால இதை வந்து நாம வெளியில எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இப்போ இங்கே i power 50 வந்து நம்ம சுருக்கணும் அப்படின்னா என்னது i power 48 கூட்டல் 2. அதுக்கப்புறம் இங்கே இதனுடைய மதிப்பு வந்து என்னது நமக்கு i power 1 கூட்டல் i power 2 கூட்டல் i power 3 கூட்டல் i power 4 கூட்டல் i power 5 கூட்டல் i power 6 கூட்டல் i power 7 கூட்டல் i power 8 கூட்டல் i power 9 கூட்டல் i power 10. So நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா இங்கே i power 48 அப்படிங்கிறது இங்கே 4 மடங்கு அப்படிங்கிறதுனால இதனுடைய மதிப்பு வந்து என்னது i power 2 அப்படின்னு நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் இங்கே i power 1ங்கிறது i, அதுக்கப்புறம் இந்த i power 2 அப்படிங்கிறது என்னது நமக்கு இங்கே -1. அதுக்கப்புறம் i power 3 அப்படிங்கிறது என்னது -i, அதுக்கப்புறம் i power 4 அப்படிங்கிறது நமக்கு என்ன தெரியும் 1 அப்படின்னு தெரியும். ஸோ இதை வந்து தனியாக ஒரு குரூப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த நாளையும் நம்ம வந்து ஒரு குரூப் பண்ணிக்கலாம். கூட்டல் இது வந்து என்னது நமக்கு இந்த விதிப்படி நம்ம இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா i கூட்டல் i power 2 கூட்டல் i power 3 கூட்டல் இது i power 0 கூட்டல் இந்த i power 9 எப்படி எழுதிக்கலாம் நாம இங்கே i power 1 கூட்டல் இங்கே i power 10 வந்து என்னது i power 2 அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ இப்போ வந்து எனக்கு i power 2 அப்படிங்கிறது என்னது -1. அப்புறம் இந்த டேர்ம் வந்து என்னது நமக்கு 0 கூட்டல் இந்த ஃபுல் டேர்ம் என்னது 0 கூட்டல் நமக்கு இங்கே i power 1 அப்படிங்கிறது என்னது i, அதுக்கப்புறம் இங்கே i squared அப்படிங்கிறது என்னது -1. ஸோ இங்கே -1.
இப்போ இதை வந்து -1 பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, இங்கே -1 இங்கே -1 பெருக்கும்போது நமக்கு 1 கிடைக்கும். இந்த -1 ஐயால் பெருக்கும்போது -i கிடைக்கும். ஸோ இதுதான் ஆன்சர். அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.